ஒரு வேலையை இருபத்தி ஆறு ஆட்கள் பதினேழு நாட்களில் செய்து முடிப்பர். ஒரு வேலையை இருபத்தி ஆறு ஆட்கள் பதினேழு நாட்களில் செய்து முடிப்பர் எனில் அதே வேலையை பதிமூணு நாட்களில் முடிக்க கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவை? ஒரு வேலை வந்து இருபத்தி ஆறு பேர் பதினேழு நாட்களை செய்யறாங்களா, அதே வேலையை பதிமூணு நாட்கள்ல செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இதனுடைய ஆப்ஷன் வந்து ஏ ஒன்பது, பி எட்டு, சி ஆறு, டி எட்டு. இப்ப ஆட்கள் நாட்கள் அப்படின்னு சொல்லி நான் போட்டுக்கணும். எத்தனை ஆட்கள்? இப்ப நமக்கு ஆட்கள் தேவையா அல்லது நாட்கள் தேவையா அப்படின்னா, இப்ப கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவை? ஓகேவா? இதுதான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஆட்கள் அப்படிங்கிறது நம்ம இந்த பக்கம் கொண்டு போயிடுவோம். நாட்கள், ஆட்கள். ஓகேவா? எது நமக்கு கொஸ்டின் வேணுமோ அது வந்து இந்த சைடு கொண்டு போயிடுவோம். ஓகேவா? இப்ப இருபத்தி ஆறு ஆட்கள் பதினேழு நாள்ல செய்யறாங்க. இப்ப பதிமூணு நாட்கள் எத்தனை பேரு தேவைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுதான் நமக்கு கொஸ்டின். இப்ப நாட்கள் வந்து குறைஞ்சிருக்கு. நாட்கள் குறைஞ்சாவே ஆட்கள் அதிகரிக்கும். புரியுதா? நாட்கள் குறைந்தால் ஆட்கள் அதிகரிக்கும். ஒண்ணு இல்ல, ஒரு பத்துக்கு பத்து ரூமு கட்டுறாங்கன்னு வச்சுக்காங்க. ஒரு பத்து பேர் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடியும்? அதே வந்து அஞ்சு பேர் இப்ப நாட்கள் தான் நமக்கு பதினேழு நாள், இருபத்தி ஆறு ஆட்கள் பதினேழு நாட்கள் செய்யறாங்க. பதிமூணு நாள் செஞ்சா ஆட்கள் வந்து அதிகமாக தான் தேவைப்படும். அது மாதிரி ஒன்று குறைந்து ஒன்று அதிகரித்தால் எதிர்மாறல். எதிர்மாறல் என்றால் இருக்கிற பின்னத்தை அப்படியே போட்டுக்கணும். அதுதான் லாஜிக். பதினேழு பை பதிமூணு இன்ட்டு இருபத்தி ஆறு அமைச்சிட்டுமா? எதிர்மாறல் அப்படின்னா மேல பாருங்க, ஒன்று அதிகரித்து ஒன்று குறைந்தால் அல்லது ஒன்று குறைந்து மற்றொன்று அதிகரித்தால் எதிர்மாறல். அதாவது அந்த பின்னத்தை மாற்றாமல் அப்படியே எழுதுவோம். இருக்கிற பின்னத்தை அப்படியே நம்ம எழுதிட்டோம். இப்ப ஓர் பதிமூணு பதிமூணு, ரெண்டு பதிமூணு இருபத்தாறு, இப்ப பதினேழு ரெண்டு முப்பத்தி நாலு. இப்ப முப்பத்தி நாலு பேரு அங்க செஞ்சிருப்பாங்க. இப்ப ஒரு வேலையை இருபத்தி ஆறு பேர் செஞ்சா பதினேழு நாட்கள் செஞ்சிருப்பாங்க. இப்ப முப்பத்தி நாலு ஆட்கள் கூடுதலாக எத்தனை பேர் நமக்கு தேவைப்பட்டிருக்காங்கன்னு கேக்குறாங்க. இப்ப முப்பத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு கழிச்சா எத்தனை பேரு? எட்டு பேர். எட்டு பேர் நமக்கு தேவை. ஆன்சர் வந்து பி. ஆன்சர் வந்து பி. பி தானே எட்டு போட்டிருக்கான், இது எட்டு. இது மாதிரி ட்ரிக்ஸாவும் கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் நாம டாக்டிஸ் பண்ணி கரெக்டா போட தெரியும். ஓகேவா? Thank you.